வாதம், பித்தம், கபம் நம்ம மூணு வகையான உடல் இருக்கு இல்லையா, அது மூணுமே வந்து சமநிலைப்படுத்துறதுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு இதில் வந்து ஆடட் டேஸ்ட் என்ன அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா நான் சேர்த்துருக்கிற வெந்தயம். இந்த வெங்காயம் தக்காளி இடித்து போடுறப்ப என்ன ஆகும்னு பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு அந்த ஒரு திக்னஸ் கொடுக்கறது மட்டும் இல்லைங்க, அந்த சாம்பாருக்கு ஒரு நல்ல மணம் கொடுக்கும். poongaatru நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் மல்லிகா பத்ரிநாத். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது Mullangi Sambar. இது எப்படி பண்ண சொல்லிட்டு சொல்கிறாங்க. சின்ன சின்ன டிப்ஸ் நான் சொல்கிறது வந்து கொஞ்சம் கூடுதல் சுவையை கொடுக்கும், கூடுதல் ஆரோக்கியத்தை கொடுக்கும். அது எப்படின்னு சொல்லிட்டு தெரிஞ்சுக்கலாம் வாங்க. இப்போது இதுக்கு என்னென்ன இன்க்ரீடியன்ஸ் தேவைன்னு எடுத்து வச்சுருக்கேன் பாருங்கள். Mullangi Sambar செய்ய தேவையான பொருட்கள்: கால் அழாக்கு துவரம் பருப்பு, அதோட அரை டீஸ்பூன் வெந்தயம் சேர்த்து வேக வச்சு வச்சுருக்கேன். அதோட முள்ளங்கி நம்மளுக்கு தேவையான அளவு வட்ட வடிவமாக கட் பண்ணிவிட்டு அதை இது கூட வந்து நான் ஸ்டீம் குக் பண்ணி வச்சுருக்கேன். இதை வந்து மைக்ரோவேவ் ஓவனில் வச்சா ஜஸ்ட் ஒரு டூ டு த்ரீ மினிட்ஸ் வச்சா போதுமானது. கட் பண்ணிய பிறகு கொஞ்சமாக தண்ணி தெளிச்சுட்டு வைக்கணும், அதிகம் தண்ணி ஊற்றக்கூடாது. இங்கே வந்து ஒரு வெங்காயம் ஒரு தக்காளி வந்து கொர கொரப்பாக இடித்து வச்சுருக்கேன். வீட்டில் சென்னை வெங்காயம் இல்லைன்னு சொல்லிட்டு பெரிய வெங்காயத்துலேயே கொஞ்சம் சின்ன சைஸ் எடுத்துகிட்டு இதை வந்து தனியாக மைக்ரோவேவில் வந்து டூ மினிட்ஸ் வேக வச்சு வச்சுருக்கேங்க. நம்ம தனியாகவும் வந்து வாணலியில் வேக வைக்கலாம். இதோடு சேர்த்து சாப்பிட்றப்ப ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். இங்கே கொஞ்சமாக வெல்லம், தகுந்த அளவு உப்பு, கருவேப்பிலை, வீட்டில் அரைச்ச சாம்பார் பொடி, பெருங்காயத்தூள், புளிக்கரைசல், ஒரு சின்ன எலுமிச்சப்பழ அளவுக்கு புளியை கரைச்சி வச்சுருக்கேன். தாளிப்பதற்கு கடுகு, சீரகம், வெந்தயம், தேவையான அளவு எண்ணெய். ஒரு சின்ன டிப்ஸுங்க. தினமுமே நம்ம வந்து பருப்பு வேக வைக்கிறப்ப பாருங்கள், இதில் பாருங்கள் வெந்தயம் சேர்த்துருக்கேன். ஒரு ஹாஃப் டீஸ்பூன் வெந்தயம் சேர்த்துட்டு துவரம்பருப்போட தண்ணி ஊற்றிட்டு மஞ்சத்தூள் போட்டு வேக வச்சுக்கோங்க. அந்த வெந்தயம் வந்து ரொம்ப ரொம்ப உடம்புக்கு நல்லது. அந்த வெந்தயத்தை பற்றின பல விஷயங்களை வந்து நான் கடைசியில் ஷேர் பண்ணிக்கிறேன். ஒரு கிண்ணம் வச்சுருக்கேங்க. இதில் வந்து இந்த முள்ளங்கி வந்து ஆல்ரெடி டைம் சேவ் ஆகணுங்கிறதுக்காக நான் வேக வச்சு வச்சுருக்கேன். இதையும் சேர்த்துக்கிறேன். இதோட இந்த சின்ன வெங்காயம் இல்லாதனால பெரிய வெங்காயத்தை தனியாக வேக வச்சு வச்சுருக்கேன். நீங்கள் வேணால் தனியாகவே கிண்ணத்தில் தண்ணி ஊற்றிட்டு வேக வச்சிங்கனாக்கா வெந்துடும். நான் மைக்ரோவேவ் ஓவனில் வந்து just two to three minutes வச்சிங்கன்னா போதுமானது. இப்போ இதோடு வந்து புளியை கரையை வச்சு வச்சுருக்கேன். இந்த புளி கரைசல் சேர்த்துக்கிறேன். புளி பேஸ்ட்டு இருக்குது, வேணும்னா நம்ம புளி பேஸ்ட்டு கூட கரைச்சி யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ இந்த பொடி போட்ட சாம்பாருன்னு சொல்லுவாங்க. இதில் வந்து ஒரு சின்ன விஷயம் என்ன அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, நான் வந்து ஒரு வெங்காயம் தக்காளி வந்து இடித்து வச்சுருக்கேன். இது இடித்து வச்சு செய்ய இதோடு சேர்க்குறப்போ எல்லாம் ஒன்று சேரும். அதே நேரம் வந்து ஒரு நல்ல ஒரு ருசியை கொடுக்குங்க இந்த சாம்பாருக்கு.
ஒரு வால்யூமும் கிடைக்கும், நல்ல ஒரு திக்னஸ் கிடைக்கும். இந்த பச்சையாகவே தான் இடித்து வச்சுருக்கேன். இதோடு சேர்த்து வேகிறப்ப அது ரொம்ப நல்லாயிருக்கும். இதில் வந்து கொஞ்சம் பருப்பெல்லாம் சேர்த்துருக்கேன். அதனால் வந்து நான் கொப்பரை கூட போடுவேன். இந்த சாம்பார் பொடி வந்து அதிகம் காரம் இருக்காது. அதனால ஒரு குழம்பு ஒரு திக்னஸ் ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். உப்பு சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக வெல்லம் சேர்த்துக்கிறேங்க. இந்த வெல்லம் சேர்க்குறப்ப இந்த புளிப்பு, காரம், உப்பு இதெல்லாம் சமன்படுறதுக்கும் ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். அந்த ஒரு கொஞ்சம் வெல்லம் நம்மளுக்கு வந்து சுலபமாக ஜீரணமாகறதுக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். இப்போ நான் வந்து இது முள்ளங்கி சொல்லியிருக்கேன். நீங்கள் வந்து இதே மெத்தடில் வந்து கேரட் யூஸ் பண்ணலாம், இல்லை வந்து வெங்காயம் தக்காளி மட்டும் போட்டு கூட யூஸ் பண்ணலாம். வேறு பூசணிக்காய், முருங்கைக்காய், நம்மளுடைய எந்த ஒரு காய் வீட்டில் இருக்க சவுச்சோ அதை யூஸ் பண்ணிவிட்டு நம்ம பண்ணலாம். இந்த வெங்காயம் தக்காளி இடித்து போடுறப்ப என்ன ஆகும்னு பார்த்தீங்கன்னா, நம்மளுக்கு அந்த ஒரு திக்னஸ் கொடுக்கறது மட்டும் இல்லைங்க, அந்த சாம்பாருக்கு ஒரு நல்ல மணம் கொடுக்கும். அந்த வெங்காயத்தை இடித்து போடுறப்ப நீங்கள் சின்ன வெங்காயம் வேணால் சின்ன வெங்காயம் இடித்து போடலாம், இல்லை பெரிய வெங்காயம் இருந்தாலும் அதையும் இடித்து போடலாங்க. எப்போதுமே நம்ம வந்து மிக்சியில் போடுறதை விட நம்ம வந்து உரலும் உலக்கையும் குட்டி இது இப்போ கிடைக்குது இல்லை, அதில் வந்து இடித்து போட்டிங்கன்னா ஒரு நல்ல வாசனையாக இருக்கும், ஒரு நல்ல டேஸ்ட்டு கொடுக்கும். இப்போ இந்த மாதிரி கொஞ்ச நேரம் வேக வச்சாக்க என்ன ஆகும்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, அந்த உப்பு, காரம், புளிப்பு அந்த தானில், அதாவது நம்ம என்ன வெஜிடபிள் சேர்க்குறோமோ அதுக்குள்ளார அப்சார்ப் ஆகிறதுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். முதல்லயே பருப்பு போட்டிங்கன்னா அந்த அளவுக்கு அப்சார்ப் ஆகாமல் இருக்கலாம். அதனால் சீக்கிரமாக திக்காயிடும். கொஞ்சம் வெந்ததுக்கு பிறகு அது போட்டிங்கன்னா நல்லாயிருக்கும். இது நல்லா ஓரளவுக்கு வெந்துருச்சுங்க. இப்போ இதோட பருப்பு சேர்த்துக்கிறேன். இன்னும் கொஞ்சம் நல்லா கொதிக்கட்டும். இதுக்கு வந்து நம்ம தாளிப்புக்கு நல்லெண்ணெய் ஊற்றலாம், இல்லைன்னா உங்களுடைய விருப்பம், உங்கள் வீட்டில் என்ன எண்ணெய் வேணாலும் ஊற்றுங்க. அதில் வந்து கடுகு சேர்த்துக்கிறேன். கடுகு பொரிஞ்ச பிறகு சீரகம், வெந்தயம். அடுப்பு ஆஃப் பண்ணிட்டேங்க, ஓவர் குக் பண்ணக்கூடாது. இதோட பெருங்காயத்தூள், கொஞ்சமாக கருவேப்பிலை. இந்த எண்ணெயிலே போடுறப்ப ஒரு நல்ல வாசனை கொடுக்கும். இப்போ இந்த தாளிப்பை வந்து இதில் சேர்த்துடலாம். இப்போ இந்த தாளிப்பை சேர்த்த பிறகு பார்த்திங்கன்னா நம்ம உடனே ஆஃப் பண்ணிடலாங்க. இப்போ அது வந்து ஒரு நல்ல ஒரு மணத்தை கொடுக்கும் இந்த மாதிரி சேர்க்குறப்ப. பொதுவாக இந்த மாதிரி செஞ்ச பிறகு என்ன பண்ணுவோம்னாக்கா உடனடியாக மூடி வச்சிடுவோம். இப்போ இந்த மாதிரி மூடி வச்சோன்னாக்கா அதில் இருக்கிற அந்த ஃப்ளேவர் எல்லாம் அதுக்குள்ளாரையே அப்படியே இருக்கும். ஒரு நல்ல கூடுதல் சுவையை கொடுக்கறதுக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். Mullangi Sambar ரெடி ஆயிடுச்சுங்க. இதை சாதத்தில் போட்டு சாப்பிட்லாம், இல்லை நம்ம இட்லி தோசை கூட தொட்டுக்கலாம். மிக சுவையான Mullangi Sambar தயாராகிடுச்சுங்க. இப்போ நான் சொல்லியிருக்கிறது ஒரு பேசிக்ஸ் தான். இதில் வந்து ஆடட் டேஸ்ட் என்ன அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, நான் சேர்த்துருக்கிற வெந்தயம், துவரம் பருப்போட அந்த கொஞ்சமாக வெந்தயம் சேர்த்து வேக வைக்கிறப்போ உங்களுக்கு கசக்காது, கூடுதல் சுவையை கொடுக்கும். இன்னும் கொஞ்சம் நம்மளுக்கு சாப்பிட்ணும் அப்படிங்கிற ஒரு ஆர்வத்தை தூண்டும். இது மாதிரி வெந்தயத்தை வந்து தாளிப்புலையும் போட்டிருக்கேங்க, அதுவும் ஒரு தனி சுவையை கொடுக்கும். சீரகம், வெந்தயம், கடுகு அது மூணுமே வந்து தாளிக்கிறப்ப அதுக்கு ஒரு நல்ல மணத்தை கொடுக்கும். பெருங்காயத்தூள் மஸ்ட்டு எப்போவுமே எல்லாருக்குமே தெரியும். நம்மளுடைய சவுத் இந்தியன், அதாவது தென்னிந்திய பாரம்பரிய உணவு வகைகளில் நம்ம சேர்க்குற பல விஷயங்கள், அதாவது மஞ்சள் தூள், மிளகு, சீரகம், கடுகு, வெந்தயம், அதோடு வந்து இஞ்சி, சுக்கு, இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாம் பார்த்தீங்கன்னா வாதம், பித்தம், கபம் நம்ம மூணு வகையான உடல் இருக்கு இல்லையா, அது மூணுமே வந்து சமநிலைப்படுத்துறதுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நம்மளுடைய சித்தர்கள் பாடல்களில் கொடுத்துருக்காங்க. அந்த காலத்துலேருந்து இந்த விஷயம் வந்து சொல்லியிருக்காங்க. அதாவது நம்மளுக்கு வந்து வாத உடலுக்கு ஒரு சில உணவுகளை தவிர்க்கணும்னு சொல்லியிருப்பாங்க, பித்த உடலாக இருந்தால் அதுக்கு ஒரு சில உணவுகளை தவிர்க்கணும்னு சொல்லியிருப்பாங்க, கஃப உடலாக இருந்தால் அதுக்கு ஒரு சில உணவுகள் வந்து தவிர்க்கணும்னு சொல்லியிருப்பாங்க. ஆனால் இது மூணுமே வந்து திரிதோஷா பேலன்ஸ்ன்னு சொல்லுவாங்க. மூணையுமே சமன்படுத்தக்கூடிய திறமை வந்து நம்ம அஞ்சரைப்பெட்டியில் இருக்கிற பல விதமான மருந்தாகும் உணவுப் பொருட்கள்ல இருக்குது. அதனால நம்ம அதை வந்து ட்ரெடிஷ்னல் ஃபுட்டில் எப்போவுமே நம்ம ஃபாலோ பண்ணிட்டு இருக்கோம். அதனால நம்ம நாட்டு உணவு, நம்ம தென்னிந்திய நம்மளுடைய பாரம்பரியமாக அந்த காலத்துலேருந்து பெரியவங்க யூஸ் பண்ணிட்டு இருந்த உணவு வந்து இப்போ அடுத்த தலைமுறையினர் வந்து அதனுடைய பலன் தெரியாமல் வந்து வேற்று நாட்டு உணவுகளுக்கு மோகத்துக்கு போயிட்டாங்க. ஆனால் இதை வந்து எப்போவுமே நம்ம வந்து பாதுகாக்கப்பட வேண்டும். இதில் இருக்கிற நல்ல விஷயம் வந்து பலருக்கும் அது தெரியணும். பலரும் அதை வந்து சாப்பிட்டாக்க நோய் எதிர்க்கும் திறன் பெற்று நல்ல ஆரோக்கியமாக இருக்கிறதுக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். அதனால இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயங்கள் நம்ம தெரிஞ்சு வச்சுக்கிட்டாக்க எப்போதுமே நல்லது. மற்றவங்களுக்கும் நீங்கள் ஷேர் பண்ணலாம். poongaatru, இது நாளைய நல்வாழ்விற்கான வழிகாட்டி.